அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து குரு பயிற்சி என்னென்ன நற்பலங்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த குரு பயிற்சி எப்போ ஏற்பட போகுது, இந்த குரு பயிற்சியின் மூலிமா உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறதையும், நீங்கள் என்ன கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்ம விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் வாக்கில் சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. எந்த ஒரு வாக்குறுதி யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க நிச்சயமாக அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிடுவாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு குரு பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ராசிநாதனாக கொண்ட நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து சப்தமஸ்தானத்திற்கு குரு பகவான் மாற இருக்கிறார். உங்கள் லாபஸ்தானம், ராசிஸ்தானம், தைரியஸ்தானத்தை ஆகியவற்றெல்லாம் பார்க்குறாரு குரு பகவான். இதனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இந்த குரு பயிற்சி எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னா மே ஒன்றாம் தேதி. அன்றைய தினம் கிருஷ்ணாபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோகமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கினத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாற இருக்கிறார். அதனால் நம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்களெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வேலையை தன்னடக்கத்துடன் செய்து முடிப்பீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய நிலை உயர்ந்து காணப்படும். உங்களின் நிர்வாக திறமை அதிகரிக்கும். இந்த பயிற்சியால் வருமானம் சீராக இருக்கும். வீடு, வாகனம் ஆகியவற்றையெல்லாம் வாங்கி மன நிம்மதியாக இருப்பீங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களையும் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தோடு ரொம்ப குதூகலமாக இருப்பீங்க.
எதிர்வரும் இடையூறுகளை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இல்லத்திலையும் தடைப்பட்டிருந்த திருமணம் போன்ற சுப காரியம் நடைபெறுவதற்கான யோகமும் இருக்குது. தெய்வீக வழிபாடுகளில் ஈடுபடுறதன் மூலிமா நிச்சயமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம், அதாவது மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லலாம் நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே சமயம் சகோதரர் சகோதரி வழியில் சின்ன சின்ன மனஸ்தாங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதோடு அனாவசிய வம்பு வழக்குகளில் ஈடுபடுவதையும் பெயரை கெடுத்து கொள்ளாமல் பார்த்து கொள்றதும் உங்களுக்கு நல்லது. மற்றபடி உங்கள் துறையில், வேலையில் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதிகமாக உங்களுடைய பாராட்டுகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சின் மூலிமா நிச்சயமாக ஒரு நற்பலன்கள் அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. கடந்த கால கசப்பான அனுபவங்களிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலைமையும் சீராக இருக்கும். இது நாள் வரையிலும் படாத பாடுபட்டு நிறைய இடத்துல கடன் வாங்கி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த கடனெல்லாம் படிப்படியாக அடித்து நோய்வாய்ப்பட்டிருந்தீங்க கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஏற்பட போகுது. சேமிப்பு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. நண்பர்கள் மற்றும் கூட்டு தொழிலாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. புதிய சொத்துக்கள்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அப்போ வாங்கும்போது அதில் ஏதாவது வில்லங்கம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்து கவனமாக வாங்குறது நல்லது. தொழில் ரீதியான தேவை பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்த இடத்துல உயர்ந்து காணப்படும். சிலருக்கு அரசு விருந்துகளும் பாராட்டுகளும் கிடைப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குது. சிலருக்கு புதிய வீடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. பூர்வீக சொத்துலாம் இந்த டைம் அதில் இருந்த வில்லங்கம் பிரச்சனையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. பழைய சொத்துக்களும் விற்பனையாகும். இதனால் வங்கி கடனெல்லாம் திருப்பி செலுத்தி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். இந்த டைமில் கொஞ்சம் மருத்துவ செலவு அப்பப்போ ஏற்படும். ஆனால் பெரிய செலவாக எதுவும் இருக்காது. குடும்பத்தார்களும் உங்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. உங்கள் தோற்றத்தில் நல்ல ஒரு வசீகரம் இருக்கும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த குழந்தை பாக்கியம் கூட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிள்ளைகளை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல உங்களுடைய பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அதையெல்லாம் பார்த்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
எவருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்காதீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பதில் அதிகரித்தாலும் உங்களுடைய செயலில் செவ்வனே செய்து முடிப்பீங்க. அதனால் நற்பெயர்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு பாசக்கரம் நீட்டுவாங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் மூலிமா ஓரளவு உங்களுக்கு நன்மை தான் ஏற்க ஏற்படும். மற்றபடி உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த பங்கமும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா ஏற்படாது. சிலருக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனத்தை பயன்படுத்துறது நல்லது. ஆனால் சிலருக்கெல்லாம் நஷ்டம் உண்டாகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த நஷ்டத்தெல்லாம் தவிர்த்திடலாம். அதே நேரம் கூட்டாளிகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து கொள்வாங்க. இதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரித்து காணப்படும். மற்றபடி புதிய முதலீடுகளெல்லாம் உங்கள் நன்கு யோசித்து செயல்படுறதுனால நிச்சயமாக அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். திட்டமிட்டு வேலையை நகர்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான யோகம் நிறையவே இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து, பதவி உயர்வும் கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வரும். தொண்டர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தோரோட ஆதரவும் கிடைக்கும். கணவனும் உங்களை ரொம்ப புரிந்து கொண்டு நடப்பாங்க. அவருக்காக ஒற்றுமை அதிகரிக்கும். பண வரவும் சிறப்பாக இருக்குது. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் ஈடுபாடு அதிகரிக்கும். விளையாட்டில் பங்கேற்கும் மாணவர்களுக்கும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்கள் தேர்வு எழுதிட்டு மதிப்பெண்ணுக்காக காத்துட்டு இருந்த மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியால் வாழ்வு வளமாகும். துணிச்சலான காரியங்களில் ஈடுபடுவீங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மனோதைரியமும் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழிலில் வியாபாரத்தில் திருப்திகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். தொழில் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலம் தான் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் மூலியமாகவும் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் விட்டு பேசி மன மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும். அக்கம் பக்கத்தினர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். மனம் மகிழும்படியான ஒரு சுப காரியம் வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் பூமி சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்தில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை தோறும் பூஜித்துட்டு வாங்க. எதிர்பார்த்த அனைத்தும் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.